SahibTalks ஊடகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய காணொளியில் எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிப்பது யார் அல்லது ஆட்சியை தக்க வைப்பது யார், ஜெயிக்கப் போவது யார், வெல்லப்போவது யார் என்று மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களில் நிறைய கருத்து கணிப்புகள் வந்த வண்ணம் இருக்கிறது. அது குறித்து நாம் விளக்க காணொலியை நாம் பதிவு செய்து வருகிறோம். இன்றைய காணொலியில் ஆக்சுவலாக இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டில் யார் ஜெயிப்பா, இப்போ நாளைக்கு தேர்தல் வருதுன்னு சொன்னால், நாளைக்கு எலெக்ஷன் நடைபெறுதுன்னு சொன்னால் திமுக தலைமையில் உள்ள இந்தியா பிளாக், இந்தியா கூட்டணி வெற்றி பெறுமா, அல்லது அதிமுக எடப்பாடியார் இப்போ பாஜகவோட கைகோர்த்திருக்கிறார் அந்த கூட்டணி வெற்றி பெறுமா, இல்லை நாம் தமிழர் கட்சி தனியாக நின்றால் அவங்க எத்தனை சீட் எடுப்பாங்க, என்ன அவங்களுடைய நிலைமை என்ன, எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய தவெக விஜய் ஒரு விரல் புரட்சி, தமிழ்நாட்டை புரட்டி போட போகிறோம், ஆந்திராவில் நடந்த அதே சிஸ்டம் இங்கே நடக்கப் போகிறது அப்படின்லாம் சொல்கிறாரு. அதனுடைய யதார்த்த நிலை என்ன என்பது குறித்த புள்ளி விவரங்களோடு அலச அலசக்கூடிய ஒரு காணொலி தான் இது. முழுமையாக நீங்கள் இந்த காணொலியை பாருங்கள். இதுவரை நம்முடைய SahibTalks ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து இந்த வீடியோ பதிவில் காணொலியை அனுப்பி வையுங்கள். நேரடியாக தலைப்புக்கு செல்வோம். இப்போ கரண்ட் சீனரியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நடந்துச்சு இல்லையா? அப்போ முப்பத்தி ஒம்போதுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகள்லையும் யார் மெஜாரிட்டியாக வெற்றி பெற்றாங்கன்னா திமுக தலைமையில் அமைந்த இந்தியா கூட்டணி, டிஎம் திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, முஸ்லீம் லீக், மாமக, இந்த அணி தான் முப்பத்தொம்போது சீட்டுக்கு முப்பத்தொம்போது சீட்டு, பாண்டிச்சேரியில் ஒன்று, நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றாங்க. வாங்கிய வாக்கு சதவீதத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு புள்ளி ஒம்பது ஏழு, சற்றப்ப நாற்பத்தேழு சதவீத வாக்குகளை வாரி குவித்தார்கள். இதுதான் யதார்த்த நிலை. அவர்களை எதிர்த்து போட்டியிட்ட முக்கிய எதிர்கட்சியாக இருந்த அதிமுக, அவங்களோடு கூட்டணி வைத்திருந்த தேமுதிக, புதிய தமிழகம் ப்ளஸ் எஸ்டிபிஐ, இவங்க வந்து முப்பத்தி ஒன்பது தொகுதிகள்லேயும் வந்து மேக்சிமம் தொகுதி ரெண்டாயிரம் இடத்துல வந்தாங்க. ஒரு ஏழு எட்டு தொகுதிகளை வந்து மூன்றாம் இடம் கூட தள்ளப்பட்டார்கள். இருந்தாலும் பிரதான எதிர்கட்சியாக வந்தது யாருன்னா இந்த அதிமுக கூட்டணி தான். அவங்க இருபத்தி மூன்று புள்ளி சைபர் ஐந்து, சற்றப்ப இருபத்தி மூன்று சதவீதம் தான் எடுத்தாங்க. திமுக கூட்டணி நாற்பத்தி ஆறு புள்ளி ஒம்பது ஏழு, நாற்பத்தி ஏழு சதவீதம்.
அதிமுக கூட்டணி இருபத்தி மூணு பர்சன்டேஜ். சற்றப்ப எத்தனை பெர்சன்டேஜ் டிஃப்ரென்ஸ்னால் இருபத்தி நான்கு சதவீதம் எங்கேயோ போயிட்டார். அப்போ ஸ்டாலின் தலைமையில் அமைந்த திமுக கூட்டணிக்கும் எடப்பாடி தமிழ் த தலைமையில் அமைந்த அதிமுக கூட்டணிக்கு ஏணி வச்சால் எட்டாத. அதனால தான் சில இடங்களில் மூன்றாம் இடம் தள்ளப்பட்டார்கள். இதில் வேடிக்கை என்னென்னா, மூன்றாவது அணி அமைஞ்சிச்சு. யார் தலைமையிலன்னு சொன்னால் அண்ணாமலை. அன்றைக்கு பாஜகவுடைய தலைவராக இருந்த அண்ணாமலை தமிழ்நாட்டை புரட்டிடுவோம், நாற்பதுக்கு நாற்பது நாங்கள் பாஜக வெற்றி பெறோம், மிகப்பெரிய ஒரு வரலாறை படைக்கப் போகிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லி சூளுரைத்தார். கடைசியில் அவரே வெற்றி பெற முடியவில்லை. கோயம்புத்தூர் தொகுதியில் முட்டுச்சந்தில் மூத்திர சந்தில் நிற்கிற அளவுக்கு ஆகி போயிட்டு, வராதிங்க, என் பின்னாடியே வந்து என்ன செய்கிறாங்க பத்திரிக்கையாளர்கள் வந்து கேமரா கொண்டு வர்றீங்க, ஏன் ஏன் என்னை ஃபாலோ பண்ணுறீங்கன்னு எரிச்சல் படுற அளவுக்குலாம் வந்து அந்த நிலைமை ஆகிட்டது. கடைசியில் பத்து வண்டியில் போன அண்ணாமலை அவர்கள் தன்னந்தனியாக போகிற அளவுக்கு வந்து நிறுத்தப்பட்டார். இதுதான் நிலைமை. ஆனால் அந்த கூட்டணி பாஜகவோடு சேர்ந்த ஏசி சண்முகம், எஸ்ஆர்எம் பச்சைமுத்து, அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி ஜான் பாண்டியன், அவங்க அமமுக, ஓபிஎஸ், இந்த அணி சற்றப்ப பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய பிடி மாதிரி அதிமுகவுக்கு நிகரான ஒரு ஒரு கூட்டமைப்பை வந்து ஒன்று பண்ணாங்க. அந்த கூட்டணி வந்து எவ்வளோ வாக்கு எடுத்தாங்கன்னா பதினெட்டு புள்ளி ரெண்டு எட்டு சதவீதம் எடுத்தாங்க. மூன்றாம் இடத்துல வந்தாங்க. இந்த பதினெட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் நாங்கள் தான் வளர்ந்துருக்குறோம், பிஜேபி தமிழ்நாட்டில் பலமாக காலூன்றிட்டோம் என்று சொல்லிட்டாங்க. ஆனால் அரசியல் நோக்கங்கள் வந்து தெளிவாக பகுத்தாய்வு பண்ணி இதை ஊடகத்தில் வெளிச்சம் போட்டு காமிச்சாங்க. பதினெட்டு புள்ளியில் யாரெல்லாம் இருக்காங்கன்னா ஓபிஎஸ்க்கு தனி செல்வாக்கு இருக்கிறது பெரியகுளம், தேனி மாவட்டங்களில். அதுபோல் அமமுகவுக்கு தனி செல்வாக்கு இருக்கிறது, டிடிவி தினகரன் அவருடைய வாக்குகள் இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய எட்டு சதவீதம் இருக்கிறது இதில். அப்புறம் ஏசி சண்முகம், பச்சைமுத்து போன்ற இண்டிவிஜுவல்ஸ், இதெல்லாம் கழிச்சிட்டு கழிச்சிட்டிங்கன்னா அஞ்சு பர்சன்ட் கூட தேராது பாஜகவுக்குங்கிறத தெளிவுபடுத்துனாங்க. இப்போ இதை ஏன் நான் முற்கு முன்னோட்டமாக இதை சொல்கிறேன் என்று சொன்னால், இதையெல்லாம் நம்ம அலசி பார்த்துட்டு தான் இன்னைக்கு பிஜேபியும் அதிமுக ஒன்று சேர்ந்திருக்குது. ஏற்கனவே அதிமுக இருபத்தி மூணு பர்சன்டேஜ், பிஜேபி ஒரு ஒரு பதினெட்டு பர்சன்டேஜ், ரெண்டையும் நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா நாற்பத்தோரு நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வந்துடுது. திமுகவுக்கு ரொம்ப டஃப்பாக இருக்குது, ஆன்டி இன்கம்பன்சி வேறு இருக்குது, அஞ்சு பர்சன்டேஜ் வரும் ஆன்டி இன்கம்பன்சி வந்து நேரடியாக அதிமுக வந்துடும். ஸோ அதிமுக ஆட்சி அமைக்கும் என்று சில ஊடகங்கள் சொல்கிறாங்களா, அது உண்மையா என்பதைத்தான் இந்த காணொலியில் விளக்கப் போகிறோம். இது இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்கள் எட்டு புள்ளி ரெண்டு சைபர், எட்டே கால் பர்சன்டேஜ் வாங்கினாங்க தனியாக நின்று நாற்பது தொகுதி. நான் சொல்கிறது எல்லாமே ஸ்டாட்டிஸ்டிக்ஸு, நாடாளுமன்ற தேர்தல். ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறது வேற, சட்டமன்ற தேர்தல் என்பது வேறு. நாடாளுமன்ற தேர்தல் தொகுதி அமைப்புகள் வைத்துக்கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை நம்ம என்ன செய்ய முடியாது, அணுக முடியாது. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாடாளுமன்ற தேர்தலுடைய அந்த அந்த ஸ்ட்ராட்டஜியும் எடுத்துக்கொண்டு, அந்த ஓட்டு சதவீதம் எடுத்துக்கொண்டு, percentage of vote polled obtained by the each party, ஒவ்வொரு பொலிட்டிக்கல் பார்ட்டியும் வாங்கின சதவீதத்தை எடுத்துக்கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சுல்ல, அந்த இதோட ஒப்பிட்டு இப்போ இருக்கக்கூடிய விஜய் புதுசாக வந்திருக்காரு. இதையெல்லாம் பார்த்து தான் நீங்கள் வந்து ஒரு அரித்மெட்டிக் நம்பர்ஸ்லேயே வர முடியும். அந்த நம்பர் கூட தோராயமான நம்பர் தான், துல்லியமான நம்பராக ஏன் ஆகாது. ஒவ்வொரு தொகுதியும் வந்து வேறு வேறு டிஃப்ரெண்ட் ஆஸ்பெக்டில் இருக்கிறது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எப்படி இருந்தது தமிழ்நாடுன்னு சொன்னால், அப்போ வந்து முக்கியமாக ரெண்டு அணி தான். Secular Progressive Alliance led by D M K, திமுக தலைமையில் அமைந்த இந்தியா பிளாக் தான். அதில் யாரெல்லாம் இருந்தால் இதே திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிகே, மதிமுக, ஐயுஎம்எல், மனிதநேய மக்கள் கட்சி, இப்படி எல்லா அணிகளும் இருந்தாங்க. அதிமுக எப்படி இருந்துச்சு? சேர்ந்து இருந்துச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி என்ன அணி அதிமுக இப்போ இருக்கிறதோ, பிரச்சாரம் எடப்பாடியார் பிரச்சாரம் செய்கிறாரோ அதே அணி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்தது. அதிமுக, பா பாட்டாளி மக்கள் கட்சி, பிஜேபி, தமிழ் மாநில காங்கிரஸ், நம்முடைய ஜான் பாண்டியன், இந்த மா அமமுக எல்லாம் சேர்ந்து ஒரு அணியாக இருந்தது. வழக்கம் போல் நாம் தமிழர் கட்சி என்ன செஞ்சாங்க, தனியாக நின்னாங்க. இப்போ இதில் யார் வின் பண்ணா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஸ்டாலின் கவர்மெண்ட் தான் வின் பண்ணிச்சு. அவர் தானே ஆட்சியில் இருக்கிறாரு. எத்தனை சதவீதம்? நூற்றி ஐம்பத்தி ஒம்பது சீட்டை என்ன செஞ்சாங்க, கைப்பற்றினாங்க. திமுக கூட்டணி ஒன் ஃபிஃப்டி நைன். அதுபோல் என்டிஏ கூட்டணி, அதிமுக தலைமையில் என்டிஏ கூட்டணி எழுபத்தஞ்சு சீட்டை கைப்பற்றினாங்க. எழுபத்தஞ்சு சீட்டு வந்தது பெரிய விஷயம் என்று பேசப்பட்டது. அந்த கொங்கு மண்டலத்தில் வந்து ரொம்ப கவனம் செலுத்திட்டார் இப்போ எடப்பாடியார்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் ஆனார் வைங்களேன். பட் ஆட்சி பிடித்தது வந்து யாருன்னா நூற்றி ஐம்பத்தொம்பது சீட். மோராலஸ் வந்து பார்த்தீங்கன்னா டபுள், அதாவது அதிமுக வாங்கினதை விட சீட்டை விட டபுள் சீட்டை என்ன செஞ்சாங்க, திமுக கூட்டணி வாங்கினாங்க. இப்போ இதில் நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பத்தாறு புள்ளி ஒம்பது ஏழு. இப்போ இதே கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு புள்ளி மூ நாற்பத்தி அஞ்சு புள்ளி மூணு எட்டு. அப்போ அவங்களோட பெர்சன்டேஜ் உடையாமல் அப்படி இருந்துக்கிட்டே இருக்குது, கூடிட்டு வருது. ஒரு டூ பர்சன்டேஜ் வந்து ரைஸ் ஆகிருக்கிறது. அப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்து எந்த ஆன்டி இன்கம்பன்சி இல்லைன்னு தெரியுதா இல்லையா?
ஸ்டாலின் கவர்மெண்ட் மீது, இந்தியா கூட்டணியுடைய க கட்சியில் அவங்கள் மீது, இந்த அரசு மீது மிகப்பெரிய அதிருப்தி இருக்குமே. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவங்க பெரிய ஓட் பேங்கில் பெரிய சரிவு இல்லையா. அதுபோல் பார்த்தீங்கன்னா லாசிங் அலையன்ஸாக இருந்தால் அதிமுக கூட்டணி அவங்க எவ்வளோ ஓட் ஷேர் இருந்தாங்க? முப்பத்தி ஒம்பது பர்சன்டேஜ் இருந்தாங்க. சட்டப்போ முப்பத்தி ஒம்பது புள்ளி ஏழு ஒன்று, நாற்பது சதவீதம் இருந்தாங்க. அவங்க இன்றைக்கி கீழே குறைஞ்சிருக்கிறாங்க. அதிமுக பார்த்தா கிட்டத்தட்ட இருபத்தி மூணு போயிடுச்சு, அங்கே ஒரு பதினெட்டு போயிடுச்சு. இப்போ ரெண்டு வந்து எப்படி சேர்ந்தா எப்படி வரும்? அப்படி வந்தாலும் எப்படி தக்க வைப்பீங்க? நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு இருக்கிறாங்க. திமுக கூட்டணி நாற்பத்தி ஏழு இருக்கிறது. அதிமுக கூட்டணி நீங்கள் ரெண்டுமே சொன்ன மாதிரி எந்த ஓட்டு சதவீதம் இல்லாமல் பாஜகவும் அதிமுக அணி ஒன்றா சேர்ந்து கடுமையான பிரச்சாரம் பண்ணாலும் நாற்பதை தாண்ட முடியலையே, நாற்பத்தி ஒன்று தானே வருது. அகெயின் அஞ்சு பர்சன்டேஜ் நீங்கள் எப்படி ஆன்டி இன்கம்பன்சியில் சேர்ப்பீங்க? இதுதான் கொஸ்டின் மார்க். ஸோ அந்த நீங்கள் ஓட் ஷேரை நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக மட்டும் முப்பத்தி ஏழு புள்ளி ஏழு சதவீதம், திமுகவுடைய கட்சிக்கு மட்டும் தேர்ட்டி செவன் பர்சன்டேஜ் இருக்கிறது. ஐஎன்சி இந்திய தேசிய காங்கிரஸ் நாலு புள்ளி ரெண்டு சதவீதம். அது மாதிரி ஐய முஸ்லீம் லீக்குக்கு வந்து அரை சதவீதம். மாமக வந்து ரெண்டு சீட்டு பண்ணாங்க. மனிதநேய மக்கள் கட்சி அவங்க திமுக சிம்பிளில் நின்றாங்க. இப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அசம்பிளி தேர்தலில் பிஜேபியுடைய சதவீதம் டூ பாயிண்ட் சிக்ஸ் டூ, ரெண்டரை சதவீதம் தான் பிஜேபி ஓட்டு. அமமுக அந்த ஏடிஎம்கேக்கு வந்து முப்பத்தி மூணு, ஏடிஎம்கேக்கும் திமுகவுக்கும் தனிப்பட்ட செல்வாக்கில் அதிமுகங்கிற கட்சிக்கு முப்பத்தி மூணு புள்ளி ரெண்டு ஒம்பது சதவீதம், திமுகவுக்கு முப்பத்தி ஏழு புள்ளி ஏழு எழுபது சதவீதம் ஏழு சதவீதம் ஏழு சதவீதம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலு பர்சன்டேஜ் கேப் இருக்குது. ஸோ அந்த அதிமுக திமுகவுக்கு நாலு விட்டு அஞ்சு பர்சன்டேஜ் கேப் இருந்துக்கிட்டே இருக்குது. ஜெயலலிதா அம்மா காலத்தில் இருந்த அந்த சதவீதம் ஈக்குவலாச்சு, ஒரு பக்கம் மேலே போச்சு, ஒரு பர்சன்டேஜ்லாம் மேலே திமுகவோட அதிகமாக இடத்துலாம் காமிச்சாங்க. அது கழுதை தெரிஞ்சு கட்டணமாகி விட்டது. இதை கவனிக்க வேண்டியது, நாம் தமிழர் கட்சி அன்னைக்கு ஆறு புள்ளி அஞ்சு எட்டு சதவீதம் பண்ணாங்க. ஆறு புள்ளி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எட்டு புள்ளி மூ மூணு சதவீதம் அவங்க கூடியிருந்தாங்க. இந்த நிலையில்தான் இப்போ மூன்றாவதாக விஜயுடைய தவெக வந்திருக்கிறது. விஜய் தவெக வாங்கக்கூடிய ஓட்டு சதவீதம் யாரை பாதிக்கும்? திமுகவையா அதிமுகவையா இருக்குல்ல. பத்து பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குறான்னு வைங்க, பத்து பர்சன்டேஜ் ஓட்டு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் வாக்கு. சற்றப்போ ஒவ்வொரு தொகுதியிலையும் இருபதாயிரத்துக்கு அதிகமான வாக்குகள் பெற வேண்டும். இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணாயிரம் வாக்குகள் பெற்றால்தான் விஜயால் வந்து பத்து பர்சன்டேஜ் என்ன செய்ய முடியும், அவங்க வந்து போக முடியும். பத்தாயிரம் ஓட்டு வாங்கினா கூட இருபத்தி மூன்று லட்சம் ஓட்டு தான்.
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் விஜய் பத்தாயிரம் ஓட்டு வாங்குறான்னா இருபத்தி மூன்று லட்சம் ஓட்டு, அப்போ அஞ்சு பர்சன்டேஜ் கீழே அது. அப்போ பத்து பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குறாங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு, இருபத்தி மூணாயிரம் ஓட்டு வாங்கணும் ஒவ்வொரு தொகுதிக்கும். அப்படி இருபத்தி மூன்றாயிரம் ஓட்டு இருபத்தையாயிரம் ஓட்டு வாங்கினா கூட வெற்றி பெற முடியுமா? சராசரியாக வெற்றி பெற முடியாது. மூன்றாவது இடத்துக்கு தான் வர முடியும். அதை ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி செய்தி காட்டிட்டு எல்லா இடத்துலையும் மூன்றாயிரம் வந்துட்டாங்க. அவங்க பத்தாயிரம் ஓட்டு பதினாயிரம் ஓட்டு வாங்கிட்டாங்க. அப்படி பத்து பதினாயிரம் ஓட்டு ஆவரேஜாக வாங்கினதுனால தான் அவங்க வந்து எட்டு புள்ளி மூணு சதவீதம் பெற்றிருக்கிறாங்க. அப்போ இந்த கால்குலேஷன் வந்து அரசியல் நோக்கர்களுக்கு தெளிவாக புரியும். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுடைய புள்ளிவிவர கணக்கு. இதில் ஒரு சில கட்சிகளுடைய இதை சொல்லியிருக்காங்க. விடுதலை விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதுக்கு என்ன போட்டிருக்காங்கன்னா ஒரு சதவீதம் போட்டிருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மூணு புள்ளி எட்டு சதவீதம் போட்டிருக்காங்க. அதில் சில டிஸ்பியூட்ஸுக்கான அவங்களுடைய சீட் சேரை பயன்படுத்தி ஆக்சுவலாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் பார்த்தீங்கன்னா வட மாநிலங்களில் எட்டு பர்சன்டேஜ் ஓட்டுகள் வந்து சாலிடாக இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க எயிட் பர்சன்டேஜ் அவங்க ஈச் வாங்குவாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம ஏற்கனவே விளக்குனது போல் எவ்வளோ பெர்சன்டேஜ் எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்ட்டி வைஸாக திமுக அலைன்ஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாற்பத்தி ஆறு புள்ளி ஒம்பது ஏழு, அதிமுக அலைன்ஸ் இருபத்தி மூணு புள்ளி சைபர் அஞ்சு, பிஜேபி பதினெட்டு புள்ளி ரெண்டு எட்டு, பிஜேபி பிஜேபி கூட்டணி, நாம் தமிழர் கட்சி எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம். இப்போ இரு முப்பத்தி ஒம்பது தொகுதியிலையும் திமுக வந்து இருபத்தி ரெண்டு தொகுதி, காங்கிரஸ் ஒம்பது தொகுதி, விசிக ரெண்டு தொகுதி, சிபிஐ ரெண்டு தொகுதி, சிபிஎம் ரெண்டு தொகுதி, எம்டிஎம்கே ஒன்று, ஐஎம்எல் ஒன்று, நாற்பது நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றாங்க. இந்த நிலையில்தான் இப்போ கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க. எப்படின்னா எடப்பாடியார் முதலமைச்சராக போகிறார், நாளைய முதல்வரே. எடப்பாடியார் வந்து என்ன செய்கிறார், ஒவ்வொரு தொகுதியாக சென்று திமுக கவர்மெண்ட்டை என்ன செய்கிறார், என்ன வந்துச்சு என்ன வந்துச்சு பார்த்தீர்களா, இந்த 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 ஆட்சி இருக்க வேண்டுமா அப்படின்னு சொல்கிறார். எங்கே பார்த்தாலும் கொலையாக நடந்துக்கிட்டு இருக்குங்கிறார். எடப்பாடியார் அண்ணன் ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில் தேனாரும் பாலாரும் ஓடிச்சு. நீங்களே சாட்சியாக இருக்கிறீங்க. நட்டு நடு சாமத்தில் பன்னிரெண்டு மணிக்கு நம்ம வீட்டு பெண்கள்லாம் என்ன செய்யலாம், தங்க நகையை த கழுத்தில் அணிஞ்சிட்டு தன்னந்தனியே ரோட்டில் போகலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது. அவ்வளோ செக்யூரிட்டியான ஒரு ஆட்சியை வந்து கொடுத்தார். ஸ்டெர்லைட் போராட்டத்துலலாம் சுட்டதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து சும்மா ஹாலிவுட் திரைப்படம், அது சும்மா ஏதாவது ஒரு காட்சிப்படுத்திருக்கிறாங்க. எடப்பாடி அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சியுடைய நற்பெயரை களங்கம் பறிப்பதுக்காகவே சும்மா ஷூட்டிங் ஸ்பாட் மாதிரி பண்ணி ஒரு திரைப்படம் எடுத்தது தான் அந்த இது என்னது ஸ்டெர்லைட் போராட்டம். என்ன எடப்பாடியார் அவர்களை ஸ்டாலின் வந்து அவர் செஞ்சிட்டார், எங்கே பார்த்தாலும் டாஸ்மாக்கு. என்னமோ எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் முழு மதுவிலக்கு இருந்த மாதிரியும் என்னமோ ஸ்டாலின் வந்து தான் திறந்துட்டாருன்னு.
திமுகவும் சரி அதிமுகவும் சரி, திமுக கூட்டணி கட்சிகளும் சரி அதிமுக கூட்டணி கட்சிகளும் சரி, முழு மதுவிலக்கு தான் வேண்டும் என்று சொல்கிறோம். அமுல்படுத்த முடியுது, அமுல்படுத்த முடியல. இது யதார்த்தமாக சொன்னது வந்து அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி. அவர்கிட்ட மைக்கை நீட்டு கேட்டாங்க, முழு மதுவிலக்கு தானே அவங்க கொள்கை, நீங்கள் வந்து சாராய கடையை அடைக்க வேண்டியதுதானே. ஐயையோ அதை செஞ்சிடக்கூடாது, ஆறரை மணிக்கு மேலே அவன் குடிக்கலன்னா கை காலெலாம் ஆடிடும், நரகம் தெளிச்சு வந்துடுங்க, செத்து போவான், முழு மதுவிலக்குலாம் அமல்படுத்தவே முடியாது சொன்னது யார்? அண்ணன் எடப்பாடியாருடைய அருமை தம்பி ராஜேந்திர பாலாஜி. ஆக இன்றைக்கு எடப்பாடியார் சுற்றுப்பயணம் செல்கிறார். அது வைக்கக்கூடிய வாதங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கே பொருந்துற மாதிரி இருக்குது. திருமாவளவன் வந்து எச்சரிக்கை படுகிறார், பாஜக உங்களை செல்லரித்து விடும், பாஜக உங்களை கபலீகரம் செய்துவிடும் என்று சொன்னால் எச்சரிக்கை செய்கிறார். அது என்ன திமுக கூட்டணியில் உள்ள ஆள் திருமாவளவன் யார், நீ எதுக்கு அவருக்கு பேசுகிற அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ திருமாவளவனும் சிபிஎம் உடைய முத்தரசம்னா நீங்கள் வந்தீங்கன்னா ரத்த கம ரத்தின கம்பளம் வர வரைத்து வரவேற்கிறேன்னு சொன்ன எடப்ப அண்ணா எடப்பாடியார் இப்படி பேசுகிறார். எடப்பாடியார் மீது ரொம்ப ஒரு அன்பும் ஒரு மரியாதையும் வைத்து தான் நம்ம ஓப்பனாக இப்படி பேசுகிறோம். நம்ம அவர் மேலே அக்கறை இல்லைன்னா நம்ம பேச போகிறோம் இது. ஆனால் இந்த அலையன்ஸ் நிலையில் இப்போ அவர் பாஜகவை கலட்டி விட்டாலே போதும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தொகுதியில் இப்போ இருக்கக்கூடிய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நம்ம பார்க்கும்போது பாஜக ஓடு அவர் களம் இறங்கினால் என்ன ஆகும்டா, தலித் இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் ஒருத்தரும் ஓட்டு போட மாட்டாங்க. நிலைமை தான். தலித்துடைய ஓட் வாக்கு வங்கி உங்களுக்கு எத்தனை என்னன்னு தெரியும், இஸ்லாமியுடைய வாக்கு வங்கி இருக்கிறது, கிறிஸ்தவருடைய வாக்கு வங்கி இருபது பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு கிடையாது. எப்படி நீங்கள் ஆட்சி அமைப்பீங்க, எப்படி நாளைய முதல்வரை எப்படி வருவீங்க? ஆக இது இல்லாமல் இன்னும் தவெக ஒன்று இருக்குது, நாம் தமிழர் கட்சி வேறு இருக்கிறது. அப்போ இப்போ நம்ம இருக்கிற ஸ்ட்ராட்டஜி பார்க்கும்போது ஆட்சி அமைக்கக்கூடிய அந்த கூட்டணி கடந்த முறையில் நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் ஐம்பது பர்சன்டேஜ்லாம் நெருங்கி போனாங்களே, நாற்பத்தி ஏழு சதவீதம் போனாங்களே, அது அளவுக்கு இப்போ போகுமா அப்படிங்கிறதே கேள்விக்குறி. ஏன் இவர் ஒரு எட்டு சதவீதம் பிரித்து வச்சிருக்கார் நாம் தமிழர் கட்சி. இப்போ இவர் விஜய் வரை பிரிக்க போகிறார். விஜய் வேற அந்த கூட்டணிக்கு வருவார், இந்த கூட்டணிக்கு வருவார்னு ஆடுன்னு சொல்கிறாங்க. விஜய் எந்த கூட்டணிக்கு வர்ற மாதிரி தெரியலை. விஜயுடைய நிலைமையே அவருக்கே தெரியாமல் இருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நாளைக்கு நடைபெறுமையானால் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தலைமையில் அமைந்த மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் வெற்றி பெறக்கூடிய அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. கூட்டணி பலம் வேற, கருத்தியல் ரீதியாக கொள்கையை ஒன்று பண்ணிருக்கா ஒன்றுபட்டிருக்காங்க. ஆன்டி இன்கம்பன்சி, அரசுக்கு எதிரான பயங்கரமான அப்படி ஒன்றும் இல்லை, நிறைய திட்டங்களை நிறைவேற்றிருக்கிறாங்க.
ஆட்சியே மாற்றம் வரக்கூடிய அளவுக்கு மக்கள் மிகப்பெரிய வெறுப்பெல்லாம் ஒன்று இல்லை. திமுக ஆட்சியில் பிரச்சனை பிரச்சனை இருக்குது, ஊழல் இருக்கா? ஊழல் இருக்குது, அமைச்சர்கள் ஊழல் செஞ்சுருக்கிறாங்க, வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அது அதிமுக ஆட்சியிலையும் நடந்திருக்கிறது. அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் மீது வழக்குகள் இருக்கிறது. ஊழலை நாம் வந்து ஒழிக்க வேண்டும், நாட்டிலிருந்து விரட்ட வேண்டும், மாற்று கருத்து அல்ல. ஆனால் அந்த ஊழல் விஷயத்தை வைத்து கொண்டு ஆட்சியே மாறும்னா அது மக்கள் பழகிட்டாங்க. எடப்பாடியார் ஆட்சியை விட ஸ்டாலினுடைய ஆட்சி பெற்று இங்கே இருக்கக்கூடிய கூட்டணிகள் சிரமமாக இருக்கிறது என்று தான் மக்கள் கருதியிருக்கிறார்கள். எனவே தான் சொல்கிறோம், இப்போ தேர்தல் நடந்தாலும் எந்த ஆட்சியும் மாற்றம் வரப்போகிறது இல்லை, எந்த வந்து வந்து ஆட்சியும் பிடிக்க யாரும் பிடிக்க முடியாது. அதனால் இருக்கிற நிலை தொடரும். இதுதான் யதார்த்தமான நிலை. நாம் பார்த்த வரையில் இருக்கக்கூடிய இந்த சர்வேஸ் ஒவ்வொரு இதில் சர்வேயை பார்த்து தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய நண்பர்களை கேட்டறிந்து இருக்கக்கூடிய தொகுதியினுடைய அந்த டீட்டெயிலை எடுத்துக்கொண்டு நாம் ரெக்கார்டு பூர்வமாக பேசுகிறோம். இந்த கூட்டணி பாஜக அதிமுக கூட்டணி பொருந்தாத கூட்டணி. இது எதிர்வரிசையில் இருக்கும் பட்சத்தில் திமுக ரொம்ப அசால்ட்டாக ஈஸியாக ஜெயிப்பாங்க என்பதுதான் நம்முடைய இந்த சர்வேவுடைய முடிவாக இருக்கிறது. இது போன்ற காணொலிகளை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. இணைந்திருப்போம். நன்றி.